இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். வாட் மாகாணத்தில் போலீசாரின் கார் பயணிகள் காரோடு மோதி விபத்து. வலைஸ் மாகாணத்தில் வெடி விபத்து, ஒருவர் பலி, ஒருவர் படுகாயம். ட்ரம்பின் வரி விதிப்பு சுவிட்சர்லாந்தை பாதிக்குமா? வர்த்தகர்கள் கவலை. லுசர்னில் 69 வயது முதியவர் மீது இனந்தெரியாதவர்கள் தாக்குதல். சுவிஸில் சிறுவர் பாலியல் குற்ற செயல்களில் ஈடுபட்ட 3 பேர் கைது. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த காசா பகுதியில் பாலஸ்தீனியர்களை பலவந்தமாக இடம்பெயர்த்தல் எந்த விதத்திலும் ஏற்க முடியாதது என்று ஐநாவும் சுவிட்சர்லாந்து அரசும் தெரிவித்துள்ளன. மேலும் மேற்கு கரை பகுதியை அல்லது காசா பகுதியிலிருந்து பாலஸ்தீனியர்களை வெளியேற்றும் எந்த நடவடிக்கையும் அந்த பகுதியின் அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என ஜெனீவாவில் நடந்த மனித உரிமை பேரவையின் கூட்டத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் பிரதானி வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான செயல்களை சாதாரணமாக ஏற்கக்கூடிய மனப்பான்மையை எதிர்க்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். பலவந்தமான இடம்பெயர்வு அனைத்துலக மனிதாபிமான சட்டத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது என சுவிட்சர்லாந்தின் ஐநா பிரதிநிதி தெரிவித்தார். மேற்கு கரையில் வன்முறை அதிகரிப்பு, கட்டிடங்கள் அழிக்கப்படுவது மற்றும் இஸ்ரேலிய குடியேற்றக்காரர்களின் போக்கு ஆகியவை நிலைமைக்கு மேலும் தீவிரத்தை ஏற்படுத்தியுள்ளன என்று சுட்டிக்காட்டினார். இஸ்ரேலிய கைதிகள் மற்றும் நிலையற்ற முறையில் சிறை கிடக்கும் பாலஸ்தீனியர்கள் இருவரும் விடுதலையாக வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. சுவிஸ் குடிமகன் ஒருவரிடமிருந்து அவரது 4 துப்பாக்கிகளையும் 1000 துப்பாக்கி குண்டுகளையும் போலீசார் பறிமுதல் செய்த சம்பவம் ஒன்று அண்மையில் இடம்பெற்றது. ஆனால் அவற்றை அவரிடம் திருப்பிக் கொடுக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் வாழும் முதியவர் ஒருவர் பள்ளியொன்றின் அருகில் சுவிஸ் ராணுவ சீருடையில் துப்பாக்கியோடு நின்று கொண்டு தனது துப்பாக்கியை தொட பிள்ளைகளை அனுமதித்துள்ளார். அதைத் தொடர்ந்து போலீசார் அவரிடமிருந்து துப்பாக்கியை பறிமுதல் செய்தனர். அத்துடன் அவர்கள் அவருடைய வீட்டை சோதனையிட அங்கு 4 துப்பாக்கிகளும் 1000 துப்பாக்கி குண்டுகளும் இருந்தன. ஆயுதங்களை கவனக்குறைவாக வைத்துள்ளதாக கூறி அவற்றை பறிமுதல் செய்தார்கள் போலீசார். ஆனால் அவரது துப்பாக்கியையும் துப்பாக்கி குண்டுகளையும் அவரிடம் திருப்பிக் கொடுக்குமாறு சூரிச் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவருக்கு மன அழுத்தம் உள்ளதாகவும் அதற்காக மருந்துகள் எடுத்துக் கொள்வதை அவர் நிறுத்திவிட்டதாகவும் மனநல மருத்துவரின் அறிக்கை ஒன்று கூறுகிறது. ஆகவே அவர் தனது ஆயுதங்களை பயன்படுத்தும் அபாயம் உள்ளதாக தெரிவித்துள்ளதை மேற்கோள் காட்டி போலீசார் வாதிட்டனர். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக அவர் சீரான நிலைமையில் இருப்பதாகவும் அவர் இதுவரை யாரையும் தனது துப்பாக்கியை காட்டி மிரட்டவில்லை என்றும் கூறியுள்ள நீதிமன்றம் அவரது ஆயுதங்களை அவரிடம் திருப்பிக் கொடுக்குமாறு உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் அவருக்கு இழப்பீடாக 5000 சுவிஸ் பிராங்குகளையும் வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதே நேரத்தில் அந்த நபர் ராணுவ சீருடையை தவறாக அணிந்ததாக கூறி அவர் 200 சுவிஸ் பிராங்குகள் அபராதம் செலுத்த வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. சுவிட்சர்லாந்தில் சிறுவர் பாலியல் குற்ற செயல்களில் ஈடுபட்ட மூவர் கைதாகினர். செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி சிறுவர் பாலியல் காணொலிகள் தயாரித்ததாக இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் சர்வதேச ரீதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக விசாரணைகளின் மூலம் தெரிய வந்தது. பாசல், லுசர்ன் மற்றும் சூரிச் ஆகிய பகுதிகளில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த கைதுகள் குறித்து சுவிட்சர்லாந்து போலீசார் தகவல் வெளியிட்டனர். இந்த சர்வதேச குற்ற செயல்கள் தொடர்பில் சுமார் 25க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். இணையத்தில் இவ்வாறான சிறுவர் பாலியல் குற்ற செயல்கள் அதிகரித்து செல்வதாகவும் இது குறித்து பெற்றோர் உள்ளிட்ட அனைவரும் அவதானத்தோடு இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. வியாழன் மாலை MN புரோக்கவில் ஒரு முதியவர் மீது வன்முறை தாக்குதல் நடத்தப்பட்டது. சோனன் ஹாஃப்மேட் பகுதியில் 69 வயதுடைய நபரை 3 இனம் தெரியாத குற்றவாளிகள் தாக்கி காயப்படுத்தியுள்ளதாக லுசன் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றிரவு 10:30 அளவில் இடம்பெற்றது. தாக்குதலுக்கு பின்னர் குற்றவாளிகள் உடனடியாக தெரியாத திசையில் தப்பியோடினர். அவசரகால சேவைகள் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு முன்பு பாதிக்கப்பட்டவர் முதலில் மருத்துவ கவனிப்பை பெற வேண்டும். காயங்களின் தீவிரம் குறித்து மேலும் தகவல் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. காவல்துறையின் கூற்றின்படி குற்றவாளிகள் 175 முதல் 180 சென்டிமீட்டர்கள் உயரம் மற்றும் மெலிதான உடல் அமைப்பு கொண்ட 3 ஆண்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லூசன் போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். அத்துடன் குற்றவாளிகள் அல்லது குற்றத்தின் போக்கை பற்றிய தகவல்களை வழங்கக்கூடிய சாட்சிகளையும் தேடுகின்றனர். சந்தேகத்துக்கிடமான வகையில் ஏதேனும் காணப்பட்டால் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க kanni.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. kanni.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
பிப்ரவரி 28, 2025 வெள்ளிக்கிழமை இரவு ஆர்கவ் கண்டோனல் போலீசார் பாசல் திசையில் ஸ்ட்ரெங்கல் பார்க் A2 நெடுஞ்சாலையில் பெரிய அளவிலான போக்குவரத்து சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனைகள் வாகனங்கள் மற்றும் மக்களை சோதனை செய்வதற்கான வழக்கமான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும். காவல்துறைக்கு ராணுவ காவல்துறை மற்றும் சுங்க அத்துடன் எல்லை பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலகம் ஆதரவளித்தன. அதிகாலை 2:30 அளவில் அதிகாரிகள் இத்தாலிய உரிமத்தகடுகளோடு கூடிய காரை சோதனை செய்தனர். வாகனத்தில் 4 பேர் இருந்ததால் சரியான பயண ஆவணங்களை சமர்ப்பிக்க முடியவில்லை. ஒரு ஓட்டுநர் உரிமம் மாத்திரமே வழங்கப்பட்டது. நெருக்கமான பரிசோதனையில் இது போலியானது என கண்டுபிடிக்கப்பட்டது. ஆண்கள் தங்கள் இரவு நேர பயணம் குறித்து முரண்பாடான அறிக்கைகளை வழங்கினார்கள். அத்துடன் அவர்கள் ஏன் பொதிகள் இல்லாமல் பயணம் செய்கிறார்கள் என்பதை விளக்க முடியவில்லை. மேலும் விசாரணையில் 17 வயதுக்கு 30 வயதுக்கும் இடைப்பட்ட 4 சிலி பிரஜைகள் இருப்பது தெரிய வந்தது. இவர்களில் ஒருவர் ஏற்கனவே போலீசாருக்கு தெரிந்தவர். இந்த கண்டுபிடிப்புகள் மற்றும் சோதனையின் சூழ்நிலைகளின் அடிப்படையில் இந்த கும்பல் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்தது. இதனால் 4 பேரையும் கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த கைதுகளுக்கு கூடுதலாக ஆர்கவ் கண்டோனல் போலீசார் அதே சோதனையின் போது பல சாலை பயனர்களை போக்குவரத்தில் இருந்து அகற்றினர். போதையில் இருந்ததாக சந்தேகிக்கப்பட்ட 3 டிரைவர்கள் நிறுத்தப்பட்டனர். அவர்கள் விரிவான பரிசோதனைக்கென மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அங்கு ரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரி எடுக்கப்பட்டது. மேலும் 4 வாகன ஓட்டுநர்கள் தொழில்நுட்ப குறைபாடுகள் அல்லது இணக்கமற்ற வாகனங்கள் காரணமாக புகார் அளிக்கப்பட்டு அதற்கேற்ப மேற்கோள் காட்டப்பட்டனர். ஆர்கவ் கண்டோனல் போலீஸ் பொது பாதுகாப்பை பேணுவதற்கும் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் குற்ற செயல்களை எதிர்த்து போராடுவதற்கும் இத்தகைய கட்டுப்பாடுகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. கைது செய்யப்பட்டவர்களிடம் தொடர்ந்து விசாரணை இடம்பெறுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஐரோப்பா மீதும் வரிகள் விதிப்பதாக கூறியுள்ள விடயம் ஐரோப்பிய ஒன்றிய நாடாக இல்லாத சுவிட்சர்லாந்திலும் எதிரொலித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கனடா மற்றும் மெக்சிகோ மீது 25% வரிகள் விதிக்க இருப்பதாக தெரிவித்துள்ளார். அது மாத்திரமன்று ஐரோப்பா மீதும் வரிகள் விதிக்க இருப்பதாக கூறினார். சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடு இல்லை என்றாலும் ட்ரம்ப் ஐரோப்பா மீதும் வரிகள் விதிப்பாரானால் அது சுவிட்சர்லாந்தையும் பாதிக்கக்கூடும் என கருதப்படுகிறது. சுவிஸ் தொழில்துறை கூட்டமைப்பான சுவிஸ் மேம் எனும் அமைப்பின் தலைவரான மார்டின் ஹெரிசல் ஐரோப்பா மீதான ட்ரம்பின் வரி விதிப்பு சுவிட்சர்லாந்தை கடுமையாக பாதிக்கக்கூடும் என்கிறார். அதாவது சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய கார் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு உதிரி பாகங்களை சப்ளை செய்கிறது. ஆகவே சுவிட்சர்லாந்து மீது வரிகள் விதிக்கப்படவில்லை என்றால் கூட அது ஏற்றுமதியை பாதிக்கலாம் என்று சுவிஸ் மேம் அமைப்பு கூறுகிறது. அத்துடன் சுவிட்சர்லாந்து மீது ஐரோப்பிய ஒன்றியம் வரிகள் விதிக்குமானால் அது சுவிட்சர்லாந்தை மூன்றாவது நாடாக கருதக்கூடும். அப்படி ஐரோப்பிய ஒன்றியம் சுவிட்சர்லாந்தை மூன்றாவது நாடாக கருதுமானால் சுவிஸ் பொருட்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள் நுழையும் போது அவற்றின் மீது சுங்க வரிகள் மற்றும் பிற தடைகள் உருவாகலாம் என்பதால் சுவிஸ் தொழில்துறை கவலை அடைந்துள்ளது. வலைஸ் மாகாணத்தில் உள்ள நகராட்சியான ரானோனில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஏற்பட்ட பயங்கர வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். மற்றொருவர் பலத்த காயமடைந்தார். ஒரு கேரேஜ் கொள்கலனுக்குள் நடந்த இந்த சம்பவம் பணியிட விபத்து என்று அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். பெர்கெய்ம் உணவகத்துக்கு அருகிலுள்ள பிரதான கண்டோனல் சாலையில் அமைந்துள்ள ஒரு இடத்தில் மாலை 4 மணி அளவில் வெடிப்பு நிகழ்ந்தது.
சனிக்கிழமை காலை வலேஸ் கண்டோனல் காவல்துறை வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையின் பிரகாரம் சக்தி வாய்ந்த வெடிப்பு பற்றிய தகவல்களை பெற்றவுடன் அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தன. துரதிருஷ்டவசமாக அந்த இடத்தில் இருந்த 29 வயது இத்தாலிய நாட்டவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். 59 வயதான பெல்ஜிய நாட்டவரான இரண்டாவது நபர் வெடிப்பில் பலத்த காயமடைந்தார். அவரது நிலை மிகவும் மோசமாக இருந்ததால் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக லவுசானில் உள்ள மருத்துவமனைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டார். வெடிப்புக்கான சரியான காரணத்தை கண்டறிய சுவிஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. ஆதாரங்களை சேகரிக்கவும் பாதுகாப்பு விதிமுறைகள் பின்பற்றப்பட்டதா என்பதை நிறுவவும் அதிகாரிகள் தளத்தில் மேலும் ஆய்வுகளை மேற்கொள்வார்கள். அதிகாரப்பூர்வ விசாரணை இன்னும் நடந்து கொண்டிருக்கும் அதே வேளையில் வெடிப்பு கரேஜ் கொள்கலனுக்குள் மேற்கொள்ளப்படும் வேலை தொடர்பான விபத்து என்று ஆரம்ப அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. வேலையின் சரியான தன்மை, அத்துடன் ஏதேனும் ஆபத்தான பொருட்கள் உள்ளதா என்பது இந்த கட்டத்தில் தெளிவாக தெரியவில்லை. இந்த சம்பவம் உள்ளூர் சமூகத்தை ஆழமாக பாதித்துள்ளது. ஏனென்றால் இந்த பகுதியில் இந்த அளவு கடுமையான பணியிட விபத்துகள் அரிதானவை. அதிகாரிகள் தங்கள் விசாரணைகளை தொடர்வார்கள். மேலும் கூடுதல் தகவல்கள் கிடைக்கும் போது இது பற்றிய மேலதிக தகவல்களை எதிர்பாருங்கள். வார்ட் மாகாணத்தில் பிப்ரவரி 28 வெள்ளிக்கிழமை காலை 9:45 அளவில் பயன் நகராட்சியில் ஒரு கடுமையான சாலை விபத்து ஏற்பட்டது. இந்த மோதலில் இரண்டு வாகனங்கள் மோதிக்கொண்டன. ஒரு தனியார் கார் மற்றும் போலீஸ் ரோந்து கார் ஒன்றுக்கு இடையில் குறித்த விபத்து நேர்ந்தது. போலீஸ் ரோந்து படை நீல விளக்குகள் மற்றும் சைரன் உள்ளிட்ட அவசர எச்சரிக்கை அமைப்புகள் செயற்படுத்தப்பட்ட நிலையில் நெடுஞ்சாலையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அவர்கள் ரூட் டி புசி வழியாக சென்றபோது ஒரு ரவுண்டானாவை கடந்த சிறிது நேரத்திலேயே போலீஸ் வாகனம் எதிர் திசையில் பயணித்த ஒரு தனியார் கார் மீது மோதியது. விபத்துக்கான சரியான காரணம் தெளிவாக இல்லை. மேலும் தாக்கத்துக்கு என்ன வழிவகுத்தது என்பதை தீர்மானிக்க முறையான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. மோதலின் சக்தியால் தனியார் கார் சாலையிலிருந்து தூக்கி எறியப்பட்டு அருகில் உள்ள புத்தரையில் நிறுத்தப்பட்டது. தனியார் காரின் ஓட்டுநர் 51 வயது பெண் விபத்தில் படுகாயமடைந்தார். தீயணைப்பு வீரர்கள் அவரை இடிபாடுகளிலிருந்து மீட்டு அவரை கொண்டு செல்வதற்கு முன்பு மீட்க வேண்டியிருந்தது. பின்னர் அவர் ரேகா ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அதிர்ஷ்டவசமாக அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என்று மருத்துவர்கள் உறுதி செய்தனர். ரோந்து காரில் இருந்த இரண்டு காவல்துறை அதிகாரிகளுக்கும் சிறிய காயங்கள் உள்ளன. அவர்கள் மருத்துவ மதிப்பீடு மற்றும் சிகிச்சைக்கென ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்து நடந்த இடத்தை அதிகாரிகள் விரைவாக பாதுகாத்து அதிகாரப்பூர்வ விசாரணையை தொடங்கினர். விபத்தை சுற்றியுள்ள துல்லியமான சூழ்நிலைகளை ஆராய வார்ட் ஜென்டர்மரியின் போக்குவரத்து பிரிவு நியமிக்கப்பட்டுள்ளது. இதில் வேகம், சாலை நிலைமைகள் மற்றும் சாத்தியமான மனித பிழைகள் போன்ற காரணிகள் அடங்கும். சம்பவம் குறித்து பொது விவகார அமைச்சகத்துக்கு தெரிவிக்கப்பட்டு குற்றவியல் விசாரணை தொடங்கியுள்ளது. விபத்தின் தீவிரம் மற்றும் அவசரகால உதவியாளர்கள் பாதுகாப்பாக வேலை செய்ய வேண்டிய அவசியம் காரணமாக ரூட் டி புசி பல மணி நேரம் மூடப்பட்டது. இது காவல்துறையினர் சம்பவ இடத்திலேயே மதிப்பீடுகளை மேற்கொண்டு சாலையை மீண்டும் போக்குவரத்துக்கு திறப்பதற்கு அனுமதித்தது. இந்த கட்டத்தில் விபத்துக்கான சரியான காரணங்கள் தெரியவில்லை. மோதல் எப்படி, ஏன் நடந்தது என்பதை தீர்மானிக்க சாட்சிகளின் வாக்குமூலங்கள் மற்றும் தொழில்நுட்ப பகுப்பாய்வுகள் உள்ளிட்ட ஆதாரங்களை அதிகாரிகள் தொடர்ந்து சேகரிப்பர். விசாரணை முன்னேறும் போது மேலும் புதுப்பிப்புகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.